வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேனுங்க. காலையில் டையா பத்து மணி ஆக போகுது. பாலெல்லாம் கறந்துட்டேன். சரி, ஒரு நாலு மாடு விற்பனை இருக்குது, போடுறேன். எப்படி என்னங்கிறத பாருங்க. அப்புறம் அட்வான்ஸ் கொடுத்த மாடுகள்லாம் நடப்பில் எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு நாலு மாடு விற்பனை போடுறேன். நாலு மாட்டில் சென மாடு ரெண்டு உறுதி. ரெண்டு சென மாடு செக் பண்ணிக்கலாம் நீங்கள். நானும் செக் பண்ணியாச்சு. இங்கே வந்து நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். இது கண்ணு மாடு ஒன்று இருக்குதுங்க. ஆனால் கண்ணு மாடு செனை. கண்ணு மாடு செனைங்கன்னா நம்மளுக்கு தாயும் பிள்ளையும் பிரிக்கிறதுக்கு மனசு இல்லை. இதோட தாய் தானுங்க செனை. இப்போ கொண்டி மாடுங்கன்னு ஒரு வருஷம் விட்டு காட்டுற பாருங்க. கறவை மாடு சின்ன மாடு தான், ஃபஸ்ட்டு மாடு. ப கறவை சின்ன சின்ன மாடு தானுங்க மாடு, வேறு எந்த தப்பும் இல்லை. பல்லு சேர்ந்த மாடு. செனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒரு மூன்றரை மாதத்துக்கு மேலே, நாலு மாதத்துக்கு மேலே, நான் மூன்றரை மாதத்துக்கு மேலே நாலு மாதத்துக்கு உள்ளே. ஏன்னா வாத்து மாதம் சொல்லிவிட்டு அதையும் பிடிச்சிக்குவாங்க. நாலு மாதத்துக்கு மேலேங்கிற மூன்றரை மூன்றரை மாதத்துக்கு மேலே நாலு மாதத்துக்குள்ளே. கண்ணு பக்குவம் இல்லாமல் இருக்கிறதுனால கண்ணு கொஞ்சம் இழைச்சிருக்குதுங்க. கெடேரி கண்ணு, கண்ணு சுழி சுத்தமான கண்ணு, சுழி சுத்தமான மாடு. மாடு அளவு மாடு, இந்து கிராஸ் மாதிரி பால் வந்து நல்லா கெட்டியாக கறக்கு, சூப்பராக இருக்குது மாடு. செனை பல்லு சேர்ந்த மாடு. கெடேரி கண்ணோடவே கொண்டு போவாங்க. கண்ணை பிரித்து கட்டிட்டு கை கறவைக்கு நின்றுக்குது. ஆனால் கண்ணுக்கு வெகுபாடு படுது, கத்துது. கறவைக்கெல்லாம் கை கறவைக்கு நின்றுக்குது. அதனால் நீங்கள் கண்ணை விட்டிங்கனாலும் அது ஒரு ரேட் கம்மியாக கொண்டு போவாங்க. இல்லை நாங்கள் மாட்டோடவே செனை மாடு இப்போ மொத்தத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு பலன். கண்ணுக்குட்டி கெடேரி கன்று சுழி சுத்தமான நல்ல பெரிய கன்று. மாடு சுழி சுத்தமான மாடு, செனை அளவு மாடு தான், வேறு அதில் எந்த தப்பும் இல்லை. கறவை மும்மூணு லிட்டர் நீங்கள் கறந்த பார்த்துக்கல. இப்போவே இளங்கண்ணில் அஞ்சு அஞ்சு ஆறு வரும். இப்போவே மூணு லிட்டருங்கள இவ்வளவு செனையில் மொத்த கண்ணில். அப்படி மாடு நல்லா கிராஸ் மாடு, நல்லா கறக்கு. கண் இல்லையுமே வேணுனாலும் கொண்டு போவாங்க. செனையோட ஃபஸ்ட்டு மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் தான் கண்ணோட சேர்த்தி. முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு தரேன். கொண்டு போய் நல்லா கறங்க. கெடேரி கண்ணோட சேர்த்து தரேன். மற்ற எந்த தப்புக்கோ கேரண்டி. கொண்டு போய் நீங்கள் செனையா போனதே ஒரு நாள் விட்டு மறுநாள் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பயமே தேவையில்லை. ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு, அளவு மாடு தானுங்க. ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. பல்லெல்லாம் நல்லா இருக்குது. ஈத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர ரொம்ப கெல்டு அந்த மாதிரிலாம் இல்லை. கொண்டு போய் நீங்கள் பத்து ஈத்து கறக்கலாம். நல்லா அனுசரித்து தர்றேன். ஃபஸ்ட்டு மாடு முப்பத்தி ஏழு ரூபா கொடுங்க. கெடேரிக்கானோட கொண்டு போய் தாயும் பிள்ளை பிரிக்காமல் வளர்த்துங்க. இல்லை எங்களுக்கு மாடு மட்டும் செனையோட கை கற வேணும்னாலும் அது எப்படிங்க நடப்பில் மொத்தம் ரெண்டு ஆறு வாங்குறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். ஏன்னா நானும் பிரிக்காமல் இருக்கனால அதுவும் பிரிக்காமல் போய் எங்கேயோ வளரட்டும் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு, இதெல்லாம் கறந்த மாடி.
செனை வந்து ஒரு மூன்றரை மாதம் செனை உறுதி. பல் நல்லா இருக்குதுங்க. பல் சேர்ந்த மாடு தான். பல் நல்லா இருக்குது. ஒரு ரெண்டா நீத்து மூணா நீத்துக்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதை யாரும் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாதுங்க. கொம்பில் வரி இருக்குது, அந்த வரி இருக்குது, காலில் வரி இருக்குது, அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. தலையத்தில் வரும் கொம்பில் நாலு சுற்று இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அது நம்ம பொதுப்படையாக அந்த காலத்தில் ஒரு கொங்கத்தனமாக சொன்னதுக்கு அது. இது செனை, உறுதியான செனை, மூன்றரை மாதத்துக்கு மேலே. கரை ரெண்டு நேரம் நீங்கள் கை வச்சு கறக்கலாம். கோண நாயம் நல்லா இருக்குதுங்க. கொம்பு கொஞ்சம் உருவி எடுத்து விட்டுருக்குறேன். கோண நாயம் எல்லாம் சூப்பராக இருக்குது கறக்கிறதுக்கு. மாடு நல்லா கெடேரி கோப்பு தனக்கு ஒன்றும் தப்பு இல்லை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்கிறதுனா, அந்த மாடு கண்ணு மாடு சொல்லியிருக்கிற செனை மாடு, இது ரெண்டாவது செனை மாடு. இது அதே முப்பத்தி ஆறு ரூபா கொடுங்க. ஆயிரம் ரூபா கம்மியாக முப்பத்தி ஆறாயிரம் கொடுங்க. நல்லா கொண்டு வளர்த்தலாம் நீங்கள் செனை மாடு. இது ரெண்டாவது செனை மாடு. மடியெல்லாம் சூப்பராக இருக்குது, கறக்கிறதுக்கும் சூப்பராக இருக்குது. பால் வச்சு கம்மிக்கிற செனையாயிருச்சு. அதனால நம்ம கொண்டு பராமரித்து பால் அதிகமாக தான் கறந்துக்கலாம். கம்மியாக வந்தாலும் செனையாயிருச்சுன்னு ரெண்டு மூணு மாதம் கறந்துட்டு அப்படியே வெல்லாம் இன்னொரு இதுக்கு முதலாக. இது அளவு மாடு தானுங்க, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே சுழி சுத்தமான மாடு. முதுகில் அசவு சுழி சேர்ந்துருந்தா நான் சொல்லிடுவேன். அசவு சுழியெல்லாம் கிடையாதுங்க எந்த மாடுமே. நல்லா கெடேரி கோப்புக்குதே. முப்பத்தாறு ரூபா கொடுங்க, கொண்டு போய் வளர்த்தலாம். ரெண்டாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா செனை உறுதி இல்லை, ஆறு பல்லு. இது கறவை மூணு மூன்றரையெல்லாம் வருங்க, ஆறே பல்லுத்தேன். நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்ல தலைக்கூர் கெடேரி. இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரூபா கொடுங்க தர்றேன். செனை வந்து உறுதி இல்லை. இது நல்லா மடிசட்டோடு பார்க்கல மாடு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் அடுத்த வீடியோவில் போடுற பாருங்கள். இது எதெல்லாம் இளஞ்சனே இருக்குமே அது உறுதியெல்லாம் இல்லை. நீங்கள் அப்படியே இல்லாட்டி கண்ணுக்குட்டியாக தானே நம்ம கொண்டு ஒரு ஊசி போட்டு பராமரிச்சுக்கலாம். மூணாவது மாடு செனை உறுதி இல்லை. கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக வளர்த்துங்க. பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு எல்லாம் வெயில் வேனல் எதாக இருந்தாலும் தாங்க. இதெல்லாம் ஒரு கடை கட்டி அரிச்சிக்கிச்சு. கோணமனை எல்லாம் இருக்குதுங்க. நல்ல தலை செட்டான மாடு, ஆறு பழுத்த. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு கை கறவை, அது சேர்ந்த மாடுது. அது இளஞ்சனையாக இருக்குமே நம்ம தெரியல. இருபத்தி அஞ்சு ரூபா கொடுங்க. நம்ம இதுக்கு மொதல் ஒரு சென மாடு போட்டால் அதாட்டமே இருக்குது, அது கிடையாது. இது வேறங்க. செனை இளஞ்சனையாக இருக்குமே என்னமோ தெரியல. கை கறவை இருபத்தி ஐயாயிரம் கொடுத்தீங்கன்னா விட்டுறேன். பாலெல்லாம் மும்மூணு லிட்டர் கறக்கும். நல்ல காம்பு அகலம் கேப்பு, நல்ல மாடு சைனிங் இருக்குது. ஏதாவது இளஞ்சனைகளாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. காம்பு கேப்பு வரும். அளவு மாடு இது எல்லாமே.
காம்பு கேப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. அடி அரை அடி வரும் காம்பு கேப்பு. நல்லா கறக்கு. இருபத்தஞ்சி ரூபா விடுங்க. ஒன்றும் பெரிய விலைன்னு எதுலேயுமே சொல்லல. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை, திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. நான் எதை கண்ணில் பார்க்குறனோ அதை சொல்லித்தான் வீடியோ போடுறேன். ஒருத்தர் ஏமாற்ற வேணும், அவர் நம்மளால் போய் கெட்டு போட்டுன்னு நான் நினைக்கவே மாட்டேன். நம்மளால் நல்லா இருக்கும்னு நினைப்பேன். இப்போ அவருக்கு இன்னும் ரெண்டு நேரம் கறந்து பார்க்கறனால வாங்குறவங்கிட்ட அது என்னங்கிறத சொல்லுவேன். அப்படி சென்னையெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா டக்குன்னு நீங்கள் ஒரு நாள் விட்டு கை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கணும். அது ஒரு மனசுக்குள்ளேயே சனையாக இருக்கோ இருக்காதா, அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு அதெல்லாம் இருக்கக்கூடாது. நான் செக் பண்ணிவிட்டேன், ரெண்டு தடவை கை வச்சாச்சு. கை வைக்கிறனால தப்பு இல்லை. உடனே சந்தோஷமாக வளர்த்துங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணனில் சப்ஸ்கிரைப் பண்ணி, ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணிங்கன்னா, இப்படி இருக்கிற லைக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ அடிக்கடி வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இதில் உங்களுக்கு திண்டுக்கல் மாவட்டம்னு சொல்கிறேன், திண்டுக்கல் கிடையாது, திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் சென்டர். இப்போ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா மேற்க ஒரு ஏழு கிலோமீட்டர் போனால் திருப்பூர் மாவட்டம் அது. அந்த மாதிரி இல்லை. நன்றி, வணக்கம்.